இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 9/12/2024 கார்த்திகை 24 டிசம்பர் திங்கட்கிழமை, நவமி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் விருப்பம், ரிஷபம் தனம், மிதுனம் மேன்மை, கடகம் நலம், சிம்மம் ஓய்வு, கன்னி நன்மை, துலாம் இன்பம், விருச்சிகம் மறதி, தனுசு நிம்மதி, மகரம் ஜெயம், கும்பம் அமைதி, மீனம் முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.